அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன்று மில்லை என்ற ஒரு வார்த்தைக்குள் ஓராயிரம் வலிகள் ஒளிந்திருக்கும். உடைந்த உள்ளங்களால் மட்டுமே அந்த வலியை உணர முடியும். அதிகமாக கோபம் வருகிறது என்றால் அவர்கள் நேர்மையானவர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி நேர்மையானவர்களுக்கு இருப்பதில்லை. நடித்து பேசுபவர்களிடம் மனம் திறந்து பேசிடாதே. மனம் திறந்து பேசுபவர்களிடம் நடித்து பேசிடாதே. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். நீ பிறரை நேசிப்பதைப் போல அவர்களும் உன்னை நேசிப்பார்கள் என்று நினைப்பது உன் முட்டாள்தனம். அஸ்ஸலாமு அலைக்கும்.